சந்தையில நல்ல மாடு வந்திருக்குன்னு சொன்னாவ. பைசாக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஒரு 20,000 ரூபா இருந்ததுன்னா அழகா ரெண்டு மாடு வாங்கி விடலாம். ஏட்டி பாட்டி, ஏட்டி, அந்த நெட்ட மனுஷி வந்து வாங்குவாளே எப்படி பைசா? ஆ? கையிலேயே பைசா வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கேன். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காட்டி? பாட்டி, நான் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சா வந்து வாங்குவேன்னு சொன்னா. இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போயிருப்பான்ல நினைச்சேன், இன்னும் வாங்க வரலையா? ஏட்டி வரல, அவ வந்தா நான் இதுக்கு கொண்டு தேடி வர போறேன். எனக்கு வேற வேலையும் சொல்லி இல்லையாட்டி நடந்துட்டு வரதுக்கு சரியாட்டு இருக்கு எனக்கு. பாட்டி, இந்த மழை வேற பெஞ்சிட்டு கிடந்து, மழை எப்படா நிக்க உன்ன வந்து பாத்துடலாம்னு இருந்தேன். கரெக்டா மழை நின்னோட ஓடி வந்திருக்கேன். அவளுக்கு ஃபோன் போடு, இல்லைன்னா நேர்ல அவளுக்கு வீடு எங்க இருக்குன்னு கரெக்டா சொல்லி தானே போறேன். ஐயே, வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். அப்பா இருங்க, நான் வேணா அவளுக்கு வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரேன். நான் சாப்பிட்டுட்டு போய் பார்த்துட்டு வரேன். பாட்டி போ, நல்லா இருப்ப போ. நீ மட்டும் அந்த பைசாவை வட்டி கூட வச்சுட்டான்னு வச்சுக்கியா, உனக்கு ஒரு 5000 ரூபா தருவேன் பாத்துக்க. ஆமா, 5000 ரூபாயா? ஆமாட்டி, 5000 ரூபா தருவேன். இப்பவே போறேன். சாப்பாடெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், வந்து சாப்பிடலாம். பாய். பணம் தான் போனாம வாய் திறக்கன்னு சும்மாயே சொன்னாவோ, ஓடிட்ட பத்தியா? அதானே பார்த்தேன்.
Soup ready, side dish ready, செத்த நேரத்தில் மெயின் டிஷ்ஷும் ரெடி.
சின்ன பொண்ணு.
என்ன?
சின்ன பொண்ணு, சாப்பாடு ரெடியா?
அதானே பார்த்தேன், பொண்டாட்டியை காணல, தேடி போவோன்னு நீர் வரமாட்டீர. உமக்கு வாய்க்குள்ளேயும் பசி வந்திருக்கும், அதான் மெதுவாக போய் கிச்சனை எட்டி பார்ப்போன்னு வந்திருப்பீரு.
இல்ல சின்ன பொண்ணு, அம்மா வாசல்ல அங்கிட்டு இங்கிட்டுமா நடந்துட்டே இருக்கா, அவையில பசிக்கன்னு நினைக்கேன்.
கெட்டுன பொண்டாட்டி இங்கே மாங்கு மாங்குன்னு செத்து செத்து வேலை செஞ்சுட்டு கிடக்கேன். கிழவி அங்கே இருக்க முடியாம அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு திரியுவு, அதுக்கு பசிக்குவோ?
வயசானவியெல்லாம் சின்ன பொண்ணு, நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கொடுக்கணும்ல.
உங்க அம்மா வெற வயிற்றுல இருக்கவன்னு நினைக்கிறீரு. ஓய், காலையிலேயே ஒரு கப்பு காப்பி, ஒரு 20 ரஸ்க்கு, ஒரு 4-5 பாக்கெட்டு பிஸ்கட்டு எல்லாத்தையும் உள்ள தள்ளிக்கிட்டு தான் திரியுது.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி ஒரு மாதிரி பேசா?
என்னால இப்படிதான் பேச முடியும். என்ன நீங்க அப்படித்தானே நடத்துறிய, அதனால அப்படிதான் பேச முடியும்.
சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு குடு சின்ன பொண்ணு, இப்படி பண்ணாத, சாப்பாடு விஷயத்துல விளையாடாத.
ஆமா, இங்க கிச்சன்ல நடந்துன்னா ஃபுட்பாலு கிரிக்கெட்லாம் விளையாடிட்டு இருக்கேன். ஓய், சமைச்சிட்டு இருக்கேன். ஓய், குக்கர்ல சாப்பாடு இருக்கு, ரெடியான உடனே கொண்டு தந்துறேன். எப்பா
சாப்பாடு ரெடியா விட்டுட்டி இருக்கு உனக்கு.
இந்த கிழவிக்கு என்ன பிரச்சனை? வாசல் அங்கிட்டு இங்கிட்டு சுத்துவு. யாராவது எதுக்கு இங்கோட்டு சுத்துறியன்னு கேட்டா, என் மருமகன் எனக்கு சமைச்சு தரல பசிக்கும்னு சொல்லலாம் கிழவி பார்த்துட்டு.
தோசை மாவு இருந்து, இட்லி மாவு இருந்து, அப்ப மாவு இருந்து, ஏதாவது சுட்டு தரலாம்ல. மணிக்கூர் கணக்கா கிச்சன்ல கிடக்காளோ அம்மா. ஏட்டி, சாப்பாடு ரெடி ஆயிட்டாட்டி?
மணி எத்தனை தான் ஆகுது?
மணி 9:45 ஆகுட்டி, பசிக்குது.
ருசியா சாப்பிடணும்னா பசியெல்லாம் ரொம்ப யோசிக்கப்படாது, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீ செஞ்சு தரதுக்கு வெயிட் பண்ணிட்டாலும் ஏதோ செஞ்சு தருவா, வயிற்று அடைக்கிறதுக்காண்டி ஏதாவது திங்கது, ருசியா திங்கது.
நான் சாப்பிட்டு பார்க்க தானே செய்ய, நல்லா தான் இருக்கு, உங்களுக்கு தான் நல்லா இல்லை.
வாயாட்டி அது என்னத்தை கிடைச்சாலும் திங்க அந்த வாய். அந்த வாய்க்கு ருசியும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. வயித்தை நிரப்பணும், அதுதானே நீ தும்பா.
ஆமா, கிடைக்கிறதெல்லாம் வாய்க்குள்ள போட அவன் என்ன குப்பை தொட்டியா அவங்களுக்கு?
சாப்பாடு ரெடி ஆயிட்டாடி.
இப்ப ரெடி ஆகும். எதுக்கு நீங்க வாசல்ல வந்து அங்கிட்டு இங்கிட்டு நடந்து என்ன கேவலப்படுத்த தெரியுறிய? வீட்டுக்குள்ள போயிருங்க.
எவ்வளவு வருவா எவ்வளவு சொல்லலாம்னு பாத்துட்டு இருக்கேன். ஆனா ஒருத்தையும் காணல. ச்சே, நம்ம நேரம் சரியில்லை.
என்ன சொல்லுவிய?
காலையிலே சமைக்க சமைக்கன்னு சொல்லி கிச்சன்ல போய் கடந்துக்கிட்டு இப்ப வரைக்கும் ஒரு வாய் தரலன்னு சொல்லிடுவேன்.
கொஞ்சம் இருங்க, எடுத்துட்டு வாரேன். வெந்த வேவலைய கிளவி, எடுத்துட்டு வரேன் கிளவி.
என்ன கருமத்தை கிண்டி வச்சிருக்காளம்மா. நேத்து பொங்கல்னு ஒண்ணு கிண்டினாலே ஐயா வாயில வைக்க முடியல. இட்லியை வச்சானா சாம்பார் இருக்கோ இல்லையோ ஒரு சுத்தியல் வேணும் போலுக்கு. அடிச்சு இடிச்சு தான் திங்க வேண்டியது இருக்கு. தோசை ரப்பர் மாதிரி இருக்கு. சி, இது என்ன டீ சொப்பு ஜாமான் விளையாடுறது போல கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்கேயே இருக்கு.
என்னங்க இது என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணட்டா?
என்ன கர்மம் இது?
இது வந்து சைனீஸ் கான்டினென்டல் மாமி.
என்னது சைனி?
சைனீஸ் உணவு. இந்த சீனா இருக்குல்ல மாமி, அங்கே உள்ள வீடெல்லாம் சாப்பிடக்கூடியது. இதில் ரைஸ் வச்சுருக்கேன். ஒரு எக் வந்து ஆஃப் பாயில் பண்ணி ஓரிகானோலாம் போட்டு வச்சுருக்கேன்.
ஏ வாரி
ஓரிகானா. அதுக்கு பிறகு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் வச்சுருக்கேன். தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு பீஃப் ஸ்டீக் வச்சுருக்கேன்.
ஏட்டி இதெல்லாம் ஒன்ன போல உள்ளவே திங்க முடியாது டீ. ஏட்டி எனக்கு ஏத்தது போல ஒரு உணவு தாட்டி.
ஏன் மம்மி எல்லாருக்கும் வாய் இருக்கத்தானே செய்வு, எல்லாரும் வாயில தானே திங்க போகிறோம், தின்னுங்க.
ஏட்டி இதெல்லாம் தின்ன வயித்துல செமைக்க மாட்டி. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காட்டி உனக்கு? இல்ல ஜோசப், உன் பொண்டாட்டி செஞ்சது கூட சாப்பாடை பாருல. இவ்வளவு ஐட்டம் வச்சிருக்கேன், இதுல ஒண்ணு கூட நல்லா இருக்காது, வாயில வைக்க முடியாது.
இது என்னது?
தின்னு பாருங்க. திங்காம நல்லா இருக்காது நல்லா இருக்காதுன்னு சொன்னா வாங்குங்க, வாங்கி தின்னு பாருங்க. நான் கூட சாப்பிடல, சாப்பிடாம உங்களுக்காண்டி ஓடி கொண்டு வந்தேன்.
எனக்கு இதெல்லாம் வேண்டாம் டி, கொண்டு வாட்டி. ஜோசப், எனக்கு கடையில ரெண்டு இட்லி வாங்கிட்டால.
சின்ன பொண்ணு ரெண்டு இட்லியா வச்சு குடு சின்ன பொண்ணு.
நான் ஒன்றும் ஹோட்டல் நடத்தலை. ஆளாளுக்கு இட்லி வேணும், தோசை வேணும், பூரி வேணும்னு ஆர்டர் போட்டுட்டு இருக்கிறிய. என்ன செய்ய முடியுமோ அதான் செய்ய முடியும். திங்குறீங்களா தின்னுங்க, இல்லைன்னா போங்க, நான் திம்பேன்.
ஏம்மா தின்னுங்கம்மா, தின்னு பாருங்கம்மா. அவ புதுசா ட்ரை பண்ணிருக்கல, சாப்பிடுங்க.
புதுசா ட்ரை பண்ணல, என்ன கொல்லதுக்கு ஏதோ ஐடியா ட்ரை பண்ணிருக்கா போல. நான் உயிரோடி இருக்கணும், ரெண்டு இட்லி வாங்கிட்டு வா. உனக்கு எவ்வளவு நேரம் மாட்டி போன் பண்றதுக்கு? எதுக்கு டி போன் எடுக்க மாட்டேக்கா?
சமைச்சிட்டு இருந்தேன் காலையிலேயே. உனக்கு என்னடே பிரச்சனை?
சின்ன பொண்ணு வட்டிக்கு ரூபா கேட்டிருந்தல சின்ன பொண்ணு, காலையில இந்த பாட்டி வர சொல்லி இருந்தேன்னு சொல்லி தானே விட்டேன். உனக்கு வாங்கணும் என்ன பைசாயா?
எனக்கு அந்த பாட்டியை வீடெல்லாம் தெரியாது வயலிட்டு மண்டை. நான் அங்கே வந்து ஒன்றை கூட்டிகிட்டு போகலான்னு தான் இருந்தேன். வீட்டில் சமைக்காண்டாமா, சும்மா உடனே கிளம்பி வர முடியுமா?
ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு வா, நான் வேப்ப மரத்துக்கிட்ட வெயிட் பண்ணேன், சீக்கிரம் வா.
கடவுளே, இந்த குள்ளநரி ஒரு பக்கம். சரி, ஒரு 10 நிமிஷத்துல வாரேன், ஒரு சின்ன வேலை இருக்கு.
எனக்கு வேலை, இந்த கர்மத்தை கொண்டு போட்டி.
கர்மமா
நல்லா சாப்பிட்டு எடுத்து 100 வயசு வரைக்கும் நம்ம கூட இருந்து நம்ம உயிர் எடுத்துருவாளோன்னு பயந்து என்னத்தெல்லாமோ செய்யா. ஸ்லோ பாய்சன் ஆட்டு.
மாமி, வார்த்தையே விடாதுங்க மாமி.
ஏம்மா சண்டை போடாதீங்கம்மா, நான் உங்களுக்கு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வரேன்.
ஏன்னா கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, உங்கள்கிட்ட சண்டை போட டைம் இல்லை. வேண்டான்னா கொண்டு வந்து வைங்க கிச்சனில், நான் வந்து தும்பேன்.
தெருபறைக்கு தெருபறைக்கு பொம்பளை தெருபறைக்கு போறா பாரு போறா பாரு. நெடுமாடு நெடுமாடு மனுஷால் தும்பானே இதெல்லாம். எப்ப வரணும்? போன் பண்ணி போன் பண்ணி சொல்லிட்டு பண்ணவே மாட்டேங்கா.
மக்கா, எங்க அம்மா விட்ட பிறகு வெளியே வந்து நின்னு பேசலான்னு பார்த்தேன்ல.
சரி நான் கிளம்பி வரட்டா?
இல்லை, 10 மணிக்கு தானே ஓபன் பண்ணுவாவ.
பிரச்சனை இல்ல, இவன் காமெடிக்கும் சீக்கிரம் போனா என்ன, வெளியே ஏதாவது கடை இருக்கோம்ல, ஏதாவது வாங்கி தின்னுட்டு அங்க வெளியே நிக்கலாம்.
சரி, அப்ப நீ வா.
நீ மயிலு பில்லாவெல்லாம் கூட்டிட்டு வந்துருனே.
சரி சரி, சீக்கிரம் வா.
இந்த வீட்ல இருந்து எப்படி பெர்மிஷன் கேட்டு வெளியே போவ? பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், பாத கொலுசு பாட்டு கூடி செல்லும் கோடி செல்லும். சின்ன குயில் சித்ரா என்ன அழகா பாட்டு பாடும். எம்மா. என்ன மோன? என்னம்மா? சீ. ஏம்மா? அட கர்மம் முடிச்ச நாயே, கர்மம் முடிச்ச நாயே, இது என்னல மண்டை, இது என்னல? எம்மா, எப்பவும் ஒரே போல தெரியுது, கொஞ்சம் ஃப்ரீக்கா இருக்கலாம்னு இப்படி பண்ணேம்மா. இல்ல, இந்த கருமத்துக்கால நேத்து 500 ரூபா வாங்கி தொலைஞ்சாலே நல்லாவே இல்லல. எம்மா, அப்படி சொல்லாத. வீட்டுக்கு வரும்போது ஒழுங்கான மண்டையாதல்ல வந்த, அதுக்குள்ள எப்படி இப்படி மாறுச்சு? எம்மா, வீட்டுக்கு வரும்போது உன் ஜெல்லி தடவி விட்டுருந்தானோ அம்மா, அத தேய்ச்சி கழுவுனே இப்படி ஆயிருக்கு. சீ. ஏம்மா, நல்லா இல்லையோ? லே, பார்க்க சகிக்கல. எம்மா, அப்படி சொல்லாதம்மா. போ போல தள்ளி. அம்மா. மரியாதையா போய் ஒழுங்கான மண்டையா வந்து நில்லு. பைத்தியம் போலயே துணியை போட்டுக்கிட்டு. என்னம்மா இங்க சத்தம்? ஐயா, இதுல ஜிலேபி கொண்ட. எம்மா, கோணத்தை வந்து சும்மா இருக்க சொல்லும்மா. போல கேவலம் பிடிச்சவன, எப்படிதான் இந்த மூஞ்ச கொண்டு வெளியே போலான்னு தெரியானோ. சீ, நான் இப்பவே மாத்திட்டு வரேன். எம்மா, ஏமாடி சொன்னா? அவன் இப்படியே வெளியே போய் அசிங்கப்பட்டு வந்திருப்பான்ல, ஏமாடி சொன்னா? நல்லாவே இல்லட்டி. நேத்து 400 ரூபாய் மண்ணாக்கிட்டு வந்திருக்கான் மெண்டல் பையன். வாங்க. இப்பதான் மனுஷன் போல இருக்குல. எம்மா, நான் பட்டாம்பூச்சி கண்காட்சிக்கு போறேம்மா. எம்மா, நான் உன்னை கூட்டிட்டு போக சொன்னேன்லாமா? ஆமால, தங்கச்சி நேத்தே கேட்டுட்டு இருந்தா, அவளையும் கூட்டிட்டு போனோம்ல, சேர்ந்து போலான்னா அப்போ. இவ கூட எல்லாம் மனசே வருவானா? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன். செலவுக்கு பைசா கேப்பியா? வேண்டாம், அங்க என்னத்த வாங்கி திங்க போறேன்? என்ன நீ விட்டா மட்டும் போதும். போ அந்தல. அப்ப நானும் சோபியும் அப்பாவும் போயிட்டு வந்துருவோம்ல வண்டியில. சரி, நாம போயிட்டு வரேன் என் ஃப்ரெண்டு கூட. ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆள தாக்குது, ஐத்த பொண்ணு என்ன இழுக்குது. தள்ளி ஒரு ரெண்டு உருவம் வர மாதிரி இருக்கே, வாராள் உள்ள பணம் வாங்க. பாட்டி, சின்ன பொண்ணு வந்தாச்சு. சரி சரி, மூஞ்ச நல்லா உன்னிப்பா பாத்துக்கிடியே. சில்லது பைசா வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடிடுவாளுவல்ல. கொஞ்சம் கிட்ட வா. ஏ நெட்ட போஸ்ட், கொஞ்சம் குனியா. ஏ அப்பா, இந்த உலகத்துல அழிஞ்சு போனா தேவாங்க குரங்குக்கு மூஞ்சி அப்படியே ஒத்து போகுப்பா. மூஞ்ச பாரு.
டி வயலட்டு மண்டை, என்ன டி?
பாட்டி தமாசுக்கு ஏதோ பேசுவாவ சின்ன பொண்ணு.
தமாசா? என்கிட்ட தமாசால வச்சுக்கிடப்படாதுன்னு சொல்லு.
சின்ன பொண்ணு, நம்ம தான் பைசா வாங்க வந்திருக்கோம், நம்ம தான் அமைதியா இருக்கணும். சும்மா இரு சின்ன பொண்ணு. ரூபா ரெடியா இருக்குன்னா கொடுங்க. அவளுக்கு வீட்டுல வச்சு வேலை இருக்கான், கொடுத்து எல்லாம் போயிருவா. ஏட்டி, 50,000 தரேன், வட்டி குட்டி அதை பத்தி எல்லாம் பார்வதி வந்துட்டு சொல்லி தந்துருவா, புரியுதாட்டி?
ஆ.
ஏட்டி நட்டி பேங்க் கிட்ட பணமாக்கும், கரெக்டா இருக்கும். குடு அவள்கிட்ட. என்ன சின்ன பொண்ணு, வாங்கிக்க.
வயலட்டு மண்டை, பயமா இருக்குட்டி இந்த பைசையை பார்த்த உடனே.
அப்படிப்பட்ட சுனையிலன்னு கிடையாது வயலட்டு மண்டை. கடன் வாங்கி எப்படி வாழணுமா?
சரி, அவன் பணம் வேண்டாம்னா கொடுத்துரு. எப்ப பார்த்தாலும் தேவையில்லாம வாங்க தேவையில்லாம வாங்கன்னு சொல்லியா? நீ சொன்னது நம்பி தானே பாட்டிட்ட நான் உத்தரவாதம் கொடுத்தேன் ரூபா வாங்குவேன்னு.
ஆ, ஒன்றும் அழுதுறாம்மா. சரிம்மா சரி, நான் ரூபாய் வாங்கிட்டு போறேன், அழாத.
ஆ, மாச கடைசியில விட்டு பைசா தர சொல்லு, சரியா? வட்டி பைசா எல்லாம் கரெக்டா வந்துடணும், சொல்லிவிட்டேன். வட்டி பைசா வரலன்னா வீட்டுல என்ன இருக்கோ வந்தேன்னா தூக்கிட்டு ஓடிடுவேன், பாத்துக்கோங்க. ஆ, சொல்லிவிட்டேன். வெத்தல கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லியா, பொண்ணு காட்டல. அண்ணிய பாப்போம். ஏன் பாஸ் இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க? இருங்க பாஸ், காட்டுறேன். இருந்தாலும் இவ்வளவுத்துக்கு க்ளோஸா பழகிட்டும் கல்யாணத்துக்கு கூட எங்களெல்லாம் கூடல, அவங்ககிட்ட சண்டை. சரி பாஸ், என் ஒய்ஃப் எப்ப காட்டுறேன் பாருங்களே. ஏம்மா, வாம்மா. நான் தான். ஏங்க? ஏ விண்மீனே, நீயா? ஆமா, நான் தான். Yes, she is my wife. செலிபிரிட்டிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஷார்ட்ஸும் போட்டுட்டு இருக்கோம். நம்ம வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம்ல வீடியோஸ், அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன கண்டென்ட் ஷார்ட்ஸ் வந்து போடுறோம், உங்களுக்கு வந்து ரெமெம்பர் பண்றதுக்காண்டி. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து புதுசாவும் ஷார்ட்ஸ் வந்து போடலாம்னு இருக்கோம், ஓகேவா? செலிபிரிட்டிஸ் ஒரு சின்ன சின்ன ஒரு 10 செகண்ட்ஸ், 20 செகண்ட்ஸ் அந்த மாதிரி உங்களை வந்து ஹாப்பி பண்ணலாம் அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வெத்தலோட ஒய்ஃபை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.